உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
காரைக்கால் மாவட்டத்தில் முதல் முறையாக ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக அரசு பள்ளி மாணவி பதவியேற்றுள்ள சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் பள்ளி மாணவர்கள் மாவட்ட நிர்வாக செயல்பாடுகள், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல் மற்றும் வளர்ச்சி திட்ட செயல்பாடுகளை நேரடியாக அறிந்து கொள்ளும் வகையிலும் எதிர்காலத்தில் சிறந்த குடிமக்களாக விளங்கவும் ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக பணியாற்ற வாய்ப்பு வழங்கப்படும் என ஆட்சியர் மணிகண்டன் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் காரைக்கால் மேடு மீனவர் கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவி லித்யாஸ்ரீ ஒரு நாள் ஆட்சியராக தேர்வு செய்யப்பட்டார். அவர் இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் மணிகண்டன் முன்னிலையில் ஒரு நாள் ஆட்சியராக பதவியேற்றுக் கொண்டார். ஆட்சியர் இருக்கைக்கு அருகில் அவர் அமர வைக்கப்பட்டார். தொடர்ந்து ஆட்சியர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து மாணவி லித்யாஸ்ரீ துறை வாரியான கோப்புகளை மாவட்ட ஆட்சியருடன் இணைந்து ஆய்வு செய்து பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். இதனை கண்டு சிறுமியின் தாய் நெகிழ்ச்சி அடைந்தார்.
ம்
நீங்கள் இவ்வளோ நாள் ஏழையாக இருந்ததுனால தலை குனிஞ்சு நிற்பீங்க. நான் கலெக்டராகி நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்பீங்க நான் நிற்கிறேன்.
ம் அம்மா மட்டும் இல்லை, அம்மா மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இந்த சமூகத்தில். அம்மாவையும் சந்தோஷப்படுத்தணும், இந்த சமூகத்தில் உங்கள் இதே மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கும் நம்ம உதவி செஞ்சு அவர்களே சந்தோஷப்படுத்தணும். ம்.
இதனை அடுத்து அனைத்து அலுவலகங்களுக்கும் மாவட்ட ஆட்சியரின் காரில் சென்று மாணவி லித்யாஸ்ரீ ஆய்வு மேற்கொண்டார்.
அங்கேயே வந்து வேடிக்கை பார்க்கணும். உடனே டக்குன்னு ஒரு அதனால் ரொம்ப கவனமாக சாதாரண ஒரு இன்ஸ்பெக்டர் பார்க்குற மாதிரி பார்க்கணும். பார்த்துட்டு எங்கள் ஆஃபீஸ் வந்து.
என் பொண்ணை வந்து இன்னைக்கு ஒரு நாள் கலெக்டராக இன்னைக்கு நியமிச்சிருக்காங்க. அதை பார்க்கறதுக்குமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்குது. என் பொண்ணுக்கு வந்து சால்வையும் மரியாதையும் செலுத்துறதை பார்க்கறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது போல் வந்து ஏ ஏழை எளிய மக்கள் என்ன மாதிரி கஷ்டப்படுற பிள்ளைங்களுக்கும் ஒரு இதை பார்த்து ஒரு மோட்டிவேஷனாக இருந்து அதுங்களும் இந்த மாதிரி க நம்ம அந்த கலெக்டர் ஊதியத்தில் இருந்து வரணுங்கிறது அதுங்களும் வரணும். பொண்ணு இந்த படிப்பு படிக்கணும்னு அதை ஆசைப்படும் போது நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த பொண்ணை படிக்க வச்சிருவேன். என் பொண்ணு கலெக்டர் பக்கத்தில் உட்காந்துருக்க பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது சார். அது சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல, எனக்கு படபடப்பாகவும் இருக்குது, பேசுகிறதுக்கு தெரில. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் ரொம்ப ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் எனக்கு இருக்குது. நான் ஒரு பெத்த தாயாக அதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது இதை மாதிரி எங்கள் ஃபிஷர்மேன் ஏரியாவுக்கு இன்னும் பிள்ளைங்க அந்த மாதிரி படித்து நிறையா வரணும். நம்ம வந்து ஏன் தாழ்வாக நம்ம இருக்கணுங்கிறத நினைக்கக்கூடாது. இதில் நம்மளும் முன்னுரிமை கொடுத்து நம்ம படிக்கணும் ஆர்வத்தோடு அதுங்க வரணும். கலெக்டராக இருந்து இருக்கிற வந்து சமுதாய மக்களுக்கு என்ன தேவையோ அதுங்க போய் இருந்து அவங்களோட அவங்களா இறங்கி அந்த இதை போ வேலையை அவங்களுக்கு செஞ்சு தரணும். ஏழை எளிய மக்களுக்கு அது வந்து நம்மளும் கலெக்டர் இல்லை, நம்மளும் அவங்களுக்குள்ளவங்க தான் நினச்சி இறங்கி அந்த வேலையை அவங்களுக்கு செஞ்சு தரணும்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ். மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.